அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி ஈரல் கிரேவி தான் செய்ய போகிறேன். வாங்க அந்த ஈரல் கிரேவி எப்படி செய்யலாங்கிறதையும் அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்கிறதையும் பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கரில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அரை கிலோ ஈரல், அதோட பார்த்தீங்கன்னா உப்பும் மஞ்சத்தூள் இது ரெண்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு நான் வந்து 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, இதை எடுத்து பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 70லேருந்து 80% வந்து குக் ஆகிருக்கும். இதை அப்படியே வச்சுட்டு அடுத்து தேவையான மசாலா ரெடி பண்ணிவிட்டு இதை எப்படி நம்ம வந்து சமைக்கலாங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். சாஸ் பேன் எடுத்திருக்கேன். அந்த சாஸ் பேனில் தான் நான் வச்சுருக்க மசாலா சேர்த்துக்க போகிறேன். என்னுடைய மெஷர்மெண்ட் ஸ்பூனு நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த அளவு தான் எல்லா மசாலாயும் நான் சேர்க்க போகிறேன். சாஸ் பேன் சூடாகுமே ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவு மல்லி. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து கருகாமல் லைட்டாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கலர் லைட்டாக வந்து மாறினாலே போதும், கருகிடக்கூடாது. அப்படியே நான் வந்து 2லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் இதை நான் நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். எண்ணெய் எதுவும் சேர்க்கக்கூடாது. சேர்க்காமையே இந்த நான்ஸ்டிக் தவாவில் வந்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்மளுக்கு வந்து வறுபட்டும், அதே மாதிரி லைட்டாக கலரு மாறிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டுக்கலாம். இது ஆறி வரட்டும். நல்லா ஆறி வந்துச்சு. மிக்சி ஜாலியை மாற்றியாச்சு. இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். பொடி பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் பார்க்கும்போது தெரியுது பார்த்தீங்களா எப்படி வந்து பொடி பண்ணியிருக்கேன்னு. இந்த அளவு வந்து உங்களுக்கு பொடியாக இருக்கணும். நான் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா நைஸாக பொடி பண்ணியிருக்கணும். இந்த அளவு பொடி பண்ணியாச்சு. இதை தனியாக வச்சுக்கலாம். சாஸ் பேன் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த சாஸ் பேன் வந்து நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய்னா டேஸ்ட் நல்லா கொடுக்கும், அதுக்காக தான். பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயானது சூடேறி வரட்டும். எண்ணெய் வந்து சூடேறிடுச்சு. ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். அந்த வெங்காயத்தை இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நான் வதங்கி லைட்டாக கோல்டன் கலர் வந்தாலே போதும். அந்த அளவு ஃபஸ்ட் நான் இதை நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கோல்டன் கலரில் வறுபடமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதே வந்து நல்லா கலந்துட்டுக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நமக்கு நல்லா வந்து இந்த எண்ணெயிலையும் சரி இந்த வெங்காயத்துலேயும் சரி நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சு.
சுவரொட்டியை இப்போ இதோட சேர்த்துக்க போகிறேன். இந்த சுவரொட்டியை வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் இது ரெண்டும் மட்டுமே இப்போ இதோட சேர்த்து ப்ரெஷர் குக்கரில் 2 விசில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கிட்டேன். அந்த சுவரொட்டியை தான் இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன்.
சேர்த்ததுக்கப்புறம் மிளகாத்தூளானது ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம அரைக்கும் போது பெப்பர் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போதும். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம் இது வேக வைக்கும்போது, அதனால் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுக்கிறேன். நல்லா வந்து கலந்துட்டுட்டேன். கொஞ்ச நேரம் இது நல்லா இந்த மசாலாவிலே வெந்து வரட்டும். இந்த மிளகாத்தூளை பச்சை வாசனை போய் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா எண்ணெயிலையும் மசாலையும் வறுத்து விட்டுருந்தோம். நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சோம் பார்த்தீங்களா தண்ணி, அந்த தண்ணியை இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இந்த தண்ணிலையும் சரி இந்த திரும்ப வந்து அதை சுவரிச்சு நமக்கு நல்லா வெந்து தண்ணி ஓரளவு சுண்டி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு இந்த தண்ணியை சுண்ட வச்சு எடுத்துக்கிறேன் நான். இடையில அப்பப்போ வந்து கலந்து விட்டுக்கோங்க. நான் 2 தடவை கலந்து விட்டுட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து தண்ணி போட்டு இருக்கும், இப்போ இருக்கும், எவ்வளோ தூரம் வந்து சுண்டி வந்திருக்குன்னு தெரியுது. இந்த சமயத்தில் நம்ம மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணி வச்சு பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ இதோட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் அதை எல்லாத்தையுமே இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி இதோட சேர்க்குறேன். கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் அதே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டு 2 நிமிஷத்தை வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஏற்கனவே மசாலா எல்லாமே நம்ம பவுடர் பண்ணி அரைச்சதான், அதனால் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். 2 நிமிஷம் ஆச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்ட்டில் சுவரொட்டி ரெடி ஆச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த சுவரொட்டி ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.